போட்டோவில் இருக்கும் குழந்தை யார் தெரியுமா? இவர் தேசிய விருது பெற்ற நடிகையா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ், தெலுங்கு என தென்னிந்திய சினிமாவில் கலக்கி வந்த நடிகை தற்போது பாலிவுட்டிலும் ஹீரோயினாக களமிறங்கியுள்ளாராம். சினிமா பிரபலங்களின் சிறுவயது புகைப்படங்கள் அவ்வப்போது இணையதளத்தில் வைரலாகி வருகின்றன. அந்த வகையில்தான் தற்போது பிரபல நடிகை ஒருவரின் படம் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ், தெலுங்கு என தென்னிந்திய சினிமாவில் கலக்கி வந்த நடிகை தற்போது பாலிவுட்டிலும் ஹீரோயினாக களமிறங்கியுள்ளார் என்றும் குறிப்பிடத்தக்கது. விஜய், தனுஷ், விக்ரம், சிவகார்த்திகேயன் என பல பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாக நடித்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்பாகவே இவருக்கும் நகைச்சுவை நடிகருக்கும் திருமணமாகிவிட்டது என்ற வதந்தி வேகமாக பரவி வந்துள்ளதாம். இந்நிலையில்தான் சமீபத்தில் இந்த நடிகையின் திருமணமே மிக அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. அவரது பதினைந்து வருட காதலரை கரம் பிடித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது கண்டுபிடித்து விடுப்பீர்கள் யார் என்று. அவர் வேறு யாரும் இல்லை, அந்த புகைப்படத்தில் இருக்கும் சிறு வயது குழந்தை சாவித்திரியின் வாழ்க்கை வரலாற்றை வைத்து எடுக்கப்பட்ட படமானது நடிகையர் திலகம். படத்தில் தனது அசாத்திய நடிப்பில் சிறந்த நடிகைக்கான தேசிய விருதையும் தட்டிச் சென்றவர்தான் கீர்த்தி சுரேஷ் ஆவார். இவர் தமிழில் இது என்ன மாயம் என்ற படத்தின் மூலம்தான் அறிமுகமாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் தனக்கென ஒரு இடத்தையும் பிடித்துள்ளாராம். நடிகை கீர்த்தி சுரேஷ் பேபிஜான் படத்தின் மூலமாக பாலிவுட்டில் ஹீரோயினாக களமிறங்கியுள்ளார். ரிவால்வர், ரீட்டா, கன்னிவெடி ஆகிய படங்களையும் தற்போது கீர்த்தி சுரேஷ் கைவசம் உள்ளன என்றும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.